ஏம்மா போயிட்டு வரேன். என்ன பண்ணல, வெயில்ல ரொம்ப நேரமாக வேடாத, சுருக்கா வீட்டுக்கு வந்துடு. ஆ சரிம்மா. குடிச்ச காப்பி கப்பை எடுத்து வைக்கிறது கிடையாது. வெளியே போய் வேடணும்னா துள்ளாட்டம் போட்டுட்டு ஓடுகுது. வெளியே இருந்த ஆட்கள் வீட்டுக்கு வந்துச்சுன்னு நினைக்கி நம்ம வீட்டை பற்றி என்ன நினைப்பாங்கிற அக்கறை கொஞ்சமாவது பிள்ளைகளுக்கு இருக்குதா? அவன் தான் பையன் காப்பி கப்பை எடுத்து வைக்கல. இவளுக்கு என்ன வந்துச்சான்? இவளை அதை எடுத்து வச்சிருக்க வேண்டியதானே. அவிய ரெண்டுத்தையும் எங்கே குறைச்சல? என் வளர்ப்பு சரியில்லை. என்னம்மா தனியாக நின்று புலம்பிட்டு இருக்கியே? ரெண்டு பேரும் என்னைய புலம்பு வச்சுட்டியே. நாங்கள் என்னம்மா பண்ணணும்? நீங்கள் என்ன பண்ணீங்களா? நீங்கள் ஒன்றுமே பண்ணலை. அது என்ன போய் தான் பேசுறேன். வெளியில் எனக்கு அவசரமாக போக வேண்டிய வேலை இருக்குமா? அப்புறமா வந்ததும் நீங்கள் பேசுகிறத பொறுமையாக அமைதியாக கேட்கேன். என்ன மது வெளியில் கிளம்புதியா? இவ்வளோ நேரமாக நீ வெளியே கிளம்புறதா சொல்லவே இல்லை. ஓ சொல்ல மறந்துட்டேன். உங்கள் மருமவன் இப்போ கொஞ்சம் முந்தி தான் ஃபோன் பண்ணவ. மாப்பிள்ளைய ஃபோன் பண்ணவ. என்ன சொன்னவ? அவைகளுக்கு அவசரமாக என்னைய பார்க்கணுமா? என்ன காரணம்னு சொன்னவளா? சொல்லலம்மா, போய் கேட்டால் தான் என்னன்னு தெரியும். நானும் உன் கூட வரட்டுமா மது? நீங்கள் எதுக்குமா? நான் மட்டுமே போய் பார்த்துட்டு வரேன். சரி பரவாயில்ல, அது இருக்கட்டும். உன்னைய எங்கே வர சொல்லி சொன்னவ? கோயில் முன்னே தான் வர சொல்லி சொல்லியிருக்காவ. அப்போ மது நானும் உன் கூட வாரேன். ஏம்மா நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா அவியகிட்ட ஏட்டிக்கு போட்டி ஏதாவது கேட்பியா? அதனால நீங்கள் வரண்டாம். என்ன நான் ஒன்றும் அவியகிட்ட பேசணும் வரல. நான் கோயிலில் போய் கும்பிட போகிறேன். ம் நம்பிட்டேன். ஏம்மா தம்பிங்க? அவனையே கேட்க அவன் இப்போ தான் கிரிக்கெட் விளையாடன்னு வெளியில் போயிருக்கான். ஏம்மா அவிய என்னைய பார்க்கறதுக்காக அங்கேருந்து வந்து எனக்காக காத்துட்டு இருப்பாவ. வாங்க போ. சரி மது போ. மது நீ முன்னாடி போ, நான் இந்த ரெண்டு கப்பையும் எடுத்து கழுவி வச்சுட்டு வாரேன். நீங்கள் இந்த கப்பை கழுவி வச்சுட்டு பொறுமையாகவே இருங்க, நான் போயிட்டு வரேன். என்ன மது நானும் வாரேன். நீங்கள் தான் கப்பை கழுவி வைக்கேன்னு சொன்னீங்களா? போய் கழுவி வைங்க. கொஞ்சம் பொறுமையிடமா, நானும் வாரேன். சொல்ல சொல்ல கேட்கலா, காலைல சுடு தண்ணி ஊற்றுன மாதிரி ஓடலை செய்கா. இந்த பிள்ளைகள் வேற நம்மளை கேலி பண்ணி சிரிச்சது மாதிரி இருக்குது. வண்டி எடுத்துட்டு கிளம்புவோம். நீங்கள் இப்போ தான் வந்தீங்களாங்க? நான் கூட நீங்கள் ரொம்ப நேரத்துக்கு முந்தி வந்திருப்பிய, எனக்காக பார்த்துட்டு இருப்பேன்னு நினச்சிக்கிட்டு ஓடி வந்திருக்கேன். ஓ நீ பார்க்க ஓடி வந்த பிள்ளை மாதிரி தெரியல. ஆ இப்போ நம்பதில்ல நான் ஓடி வந்தேன்னு. மது உன்னைய பார்க்க ஓடி வந்தது மாதிரி தெரியல, வேற எப்படி தெரியுதான்? சோகமாக மூஞ்சி வச்சாப்புல தெரியுது. உனக்கு தான் நடிக்க வரல விடான். ஆமாம், உங்களுக்கு என்னமோ ஆஸ்கர் அவார்டு கிடைச்ச மாதிரி பேசிய. எனக்கு நடிக்க வரல தான், ஆனால் உங்களுக்கு தான் ரொம்ப நல்லா நடிக்க வருது. என்ன பாரு மது, எதுனாலும் நேரடியாகவே பேசு, சுற்றி வளைச்சிலாம் பேசாத. நான் ஒன்றும் சுற்றி வளைச்சி பேசலை. அது இருக்கட்டும் மது, உனக்கு ஃபோன் பண்ணி அரை மணி நேரம் கூடுதலாகுது, எதுக்கு வர நேரம் ஆயிட்டு? ஓ அதே கேட்குதியே, அதுக்கான காரணத்தை அங்கே பாருங்க. நீ லேட்டாக வந்ததுக்கு காரணம் அந்த ரெண்டு பிள்ளைகளா? நான் உங்களை ஒன்றும் அங்கே பார்க்க சொல்லலை, வேற எங்கே மது பார்க்க சொன்னேன்? அங்கே பாருங்க. என்ன மது அத்தை வரவ? நான் ஒன்றே மட்டும்தானே வர சொல்லி சொன்னேன். நீங்கள் சொன்னீன்னு நான் மட்டும்தான் கிளம்பி வந்தேன். எங்கள் அம்மா தான் ஆடம் பிடிச்சி என் கூட வந்திருக்காவ. கூட வந்ததை சொன்னால் அவிய என்னன்னு அங்கா தள்ளி வந்துட்டு இருக்காவ. அவிய வர பாதையில் ஒவ்வொரு ஆள் வழிட்டையாக கதை விட்டுக்கிட்டே வரவ. நான் உங்களை பார்க்கணும் யாருக்கிட்டையுமே கதை விடாமல் வந்திருக்கேன். இப்போ சொல்லுங்க, என்னைய எதுக்காக வர சொன்னியே? உன்னைய பார்த்து ரொம்ப நாளாச்சுல, அதான் பார்க்கணுன்னு வர சொன்னேன்.
பார்த்துட்டீங்களா? நான் போயிட்டு வரேன். ஒரு நிமிஷம் நில்லு மது. என்ன விஷயம் சுருக்கா சொல்லுங்க. நீ எதுக்காக மது நம்ம வீட்டுக்கு வர மாட்டுக்க? இதை கேட்க தான் இங்கே வர சொன்னாங்க. நான் கேட்டால் தான் எதுவுமே பேச மாட்டுக்க. அவிய கேட்காவலா என்னன்னு சொல்லு. வாங்கத்தே, எப்படி இருக்கிய? நல்லா இருக்கேன் மாப்பிள்ள. நீங்கள் எப்படி இருக்கிய? நல்லா இருக்கேத்த. இப்போ சொல்லு மது, நீ எதுக்கு உங்கள் மாமியார் வீட்டுக்கு போக மாட்டேன்னு சொல்லுங்க? வீட்டில் வச்சு பேச மாட்டேன்னு தானமா சொன்னியே, இப்போ எதுக்குமா கேள்வி மேலே கேள்வியாக கேட்குதிய? எல்லாம் உன் நன்மைக்காக தான் கேட்கேன். நீங்கள் கோயிலுக்கு தரமா போகிறதா சொன்னியே, போங்க. நான் அப்புறமா போயிட்டேன். முதல்ல கேட்ட கேள்விக்கு பதில சொல்லு. நான் உங்களுக்கு என்ன பாரமாவே இருக்கேன்? எதுக்கு மது நீ இப்போ அவைய வருத்தப்படும்படியே பேசுக? ஏன் நீங்கள் யாருமே என்னை புரிஞ்சுக்கிட மாட்டேங்க? நான் மட்டும் உங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நடக்கணும்னு நினைக்கிறேன். இது என்ன நியாயம்? உன் மேலே உள்ள அக்கறையில் தானே கேட்கும். ஆமாம், பொல்லாத அக்கறை. இந்த அக்கறை இவ்வளோ நாளாக எங்கே போயிருந்தேன்னு தெரிஞ்சுக்கலாமா? அதான் நான் தினமும் கேட்டுட்டு தானே இருக்கேன். நீ இங்கே கேட்டுட்டு தானே இருக்கிய. ஆனால் இவிய தான் ஒரு நாள் கூட கேட்டதே இல்லை. இப்போ சொல்லுங்க, நீங்கள் எதுக்கு திடீரப்பில் இந்த கேள்வி கேட்குதியே? அது வேற ஒன்றும் இல்லை மது, இவ்வளோ நாளாக நீ ஏன் வருவேன்னு எதிர்பார்த்தேன், நீ வரலலா, அதான் நான் இப்போ கேட்கேன். ஓ, நான் இவ்வளோ நாளாக வராதனால தான் இந்த கேள்வி கேட்கியலோ? நேற்று கூட என்கிட்ட ஃபோன் பண்ணியேன், அப்போ கேட்கல, எதுக்கு இப்போ கேட்குதியே? யாரோ சொல்லியிருக்காவ, அது என்ன போய் தான் நீங்கள் கேட்குதியே? இல்லை மது, நானாக தான் கேட்கேன். நான் நம்ப மாட்டேன். நீங்கள் யாரோ சொல்லி தான் கேட்டது மாதிரி எனக்கு தெரியுது. உண்மையை சொல்லுங்க, எங்கள் அம்மா சொன்னது கேட்டுட்டு தானே நீங்கள் கேட்டியே? நான் சொல்லலை மது, உண்மையில மது, அத்தை சொல்லி வேணா நான் கேட்கல. அப்போ யார் சொன்னதால இப்போ நீங்கள் கேட்குதியே? அது வந்து மது, அது யாருன்னா யாருன்னு சொல்லுங்க. உனக்கு அந்த பிள்ளைய தெரியாது, நான் கூட இப்போ தான் பார்த்துருக்கேன். என் மேலே அக்கறை கொண்ட அந்த பிள்ளை யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? அது யாருன்னா என் தங்கச்சி. தங்கச்சியா? உங்களுக்கு தங்கச்சி இல்லைங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அது என்ன திடீர் சாம்பார் திடீர் வடங்கிறத மாதிரி திடீர் தங்கச்சி? இவ்வளோ நாளும் இல்லாத தங்கச்சி எங்கேருந்து வந்துச்சு? அது யாருன்னா உனக்கு எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு சாந்தவ தெரியும்ல? அவியெல்லாம் தெரியாமல் இருக்குமா? அதெல்லாம் மறக்கக்கூடிய மூஞ்சியா? அவியலோட மருமவ தான் நான் சொல்லுங்க தங்கச்சி. இப்போ அவ என்ன சொன்னான்னு இங்கே வந்து கேட்க வந்திருக்கிய. உன்னைய பார்த்து பேச சொல்லி அவ தான் சொன்னான். ஓ, அது என்ன போய் தான் நீங்கள் என்னைய பார்க்க வந்தீங்களோ? நான் கூட பாசத்தில் தான் என்னைய பார்க்க வந்தேன்னு நம்பி ஏமாந்துட்டேன். எனக்கு லேசாக தலைவலிச்சது மாதிரி இருக்குமா, நான் வீட்டுக்கு போகிறேன். நான் வீட்டுக்கு போகிறேன். கொஞ்சம் நில்லு மது, அப்புறமா போகலாம். நீங்கள் அப்புறமா வாங்க, நான் இப்போ போயிட்டு வரேன். நில்லு மது. சொல்ல சொல்ல கேட்காம போகிறத பாரு. ஒத்தையில போகிறாளத்த, நீங்களும் போங்க. சாவி வேற என்கிட்ட தான் இருக்குது. அவ வெளியில நிற்கட்டும் அப்படின்னா தான் திருந்துவா. அப்படிலாம் பேசாதுங்க அத்தை. ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கத்த, அதை அவ சொல்லாம மறைச்சி வச்சுட்டு இருக்கா. நீங்க வீட்டுக்கு போனதும் என்னன்னு அவகிட்ட பேச்சு கொடுத்து கேட்டு பாருங்க. அவ பிடி கொடுத்தே பேச மாட்டா. நீங்க வீட்டுக்கு போனதும் அவளுக்கு ஃபோன் பண்ணுங்க. ஆ சரி தே, வீட்டுக்கு போனதும் ஃபோன் பண்ணுங்க. அவ ரொம்ப தூரம் போயிட்டா, நீங்களும் போங்க அத்தை. ஆ சரி, போயிட்டு வரேன். நீங்க பார்த்து பத்திரமா போங்க. ஆ சரி தே.
சரி, இனி நம்மளும் வீட்டுக்கு கிளம்புவோம். என்ன இது, ரெண்டு பேரும் பொம்மை மாதிரி அதிலே நின்றுட்டு இருக்காவ, கிளம்புகிறது மாதிரியே தெரியல. அவைய ரெண்டு பேரும் எப்பவும் கிளம்பிட்டு போறவ, நாம கிளம்பி போவோம்.